சம மாசான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Shanmugam bharani சிவபாலன்லேருந்து எல்லாரும் ஒரு சின்னதாக பக்கத்தில் வந்து ட்ரிப் போயிட்டு வந்துடலாம், எவ்வளோ நாளைக்கு தான் நம்மளே வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது ஒரு வண்டியை வந்து எடுக்கிறாங்க. ஒரு பக்கம் கௌதம் விடுதலை ஆகிட்டாங்க போல். எப்படியோ அம்மாவோட உதவினால் நான் கொஞ்சம் வெளியில் நிம்மதியாக வந்து இருக்கேன். இருப்பினும் அந்த குடும்பத்தை வந்து பழி வாங்கணும் தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் அம்மா என்கிட்ட கேட்காம எதுவும் பண்ணாதன்னு வேற சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி கௌதமும் ஒரு பக்கம் கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. ஏலே வண்டி வந்துருச்சுல, இன்னமும் எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க? எல்லாரும் தேவையான ஜாமான்லாம் வந்து சீக்கிரம் ஏற்றுங்கன்னொன்னே லக்கேஜ் எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வீரா, உனக்கு நடக்கிறதுக்கு சௌரியம் இல்லாமல் இருந்துச்சுன்னா சொல்லு, நான் வேணா தூக்கிட்டு கொண்டு போய் வண்டியில் உட்கார வைக்கட்டா அப்படின்னு சொல்லி காமெடியாக பேசினோன்னே நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம வைகுண்டம் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. என்னப்பா இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, என்ன பண்ணுறது, நீ தான் ஒத்துக்கவே மாட்டேங்கிறியேம்மா, அவங்க கூட சேர்ந்து வாழுனா கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து கிண்டல் அடித்து பேசிட்டு அப்படியே வந்து வண்டியில் வந்து ஏறிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து பாட்டு பாடாமல் இருந்தால் நல்லாவா இருக்கும், எல்லாரும் பாட்டு பாடிக்கிட்டே வந்தால் தானே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் எல்லாரும் பாட்டு பாடிக்கிட்டு சூப்பராக வரணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து செல்லக்கனி பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு பாட்டாக ஒவ்வொரு ஜோடிகளாக வந்து சேர்ந்து பாடிக்கிட்டு இருக்கிறப்ப, ஏலே வீரா, என்ன வீரா நீ மட்டும் பிடித்தம் இல்லாமல் நீ உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது, டூர்லேருந்து எல்லாம் போய் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க தான் வந்து போகிறோம், இன்னமும் வந்து முறைச்சிக்கிட்டே இருந்தால் சரி வராது வீரா, இந்த பயணத்துக்கு அப்புறமாவது உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இருப்பினும் வீரா கேட்குற மாதிரியே தெரில. சரி சரி, நான் உங்களை எல்லாரையும் கஷ்டப்படுத்த விரும்பலை, என்னை பார்க்காம நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக நிம்மதியாக இருங்கங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல வீரா அசந்து தூங்கும்போது சிவபாலன் தோளில் அப்படியே சாஞ்சு தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை ஃபோட்டோ எடுத்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு சிவபாலன் வந்து வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்து வச்சு அப்புறமேட்டு நம்ம பொண்டாட்டிக்கிட்ட வந்து காட்டலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சிவபாலன். அப்போன்னு பார்த்து ஒரு இடத்துல கௌதம் வந்து 4-5 ஃப்ரெண்ட்ஸு கூட வந்து இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் கவிதா தாண்டா, அவ தாண்டா என் கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிட்டா, இல்லாட்டி எங்கள் அம்மா அப்பா ஆசையை வந்து நான் நிறைவேற்றிருப்பேன், அந்த குடும்பமே இப்போ என் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து இருந்திருக்கும், கடைசி நேரத்தில் எல்லாமே தலைகீழாக ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லி கோவத்தின் உச்சத்தில் வந்து கௌதம் வந்துருக்காங்க. கவிதா ஒரு இடத்துக்கு வந்து வர சொல்கிறாங்க. நான் திருந்திட்டேன், இனிமேட்டுக்கு என் வாழ்க்கைக்குன்னு யார் இருக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். இருப்பினும் நான் உன்னை நம்ப முடியாது, நீ கோவமாக கூட இருப்ப, நான் உன்னை மாட்டி விட்டதுனால அப்படின்னு சொல்கிறப்ப, நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டேன், இனிமேட்டு எனக்குன்னு யார் இருக்கா, நீ மட்டும்தானே இருக்க, அப்படி இருக்கும்போது என் பாட்டி தான் உன்னை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கவிதா வந்து நம்பி அந்த இடத்துக்கு வராங்க. ஏய் அவளை சும்மா விடக்கூடாதுடா, இந்த வாட்டி அவளை பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கௌதம் வந்து அவங்க கவிதாங்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க.
அப்போன்னு பார்த்தா அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஒளிஞ்சிருக்காங்க. இல்லை அவங்கெல்லாம் வந்துடட்டும், வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, சரிடா நாங்கள் காத்துட்ருக்கோம், நீ சிக்னல் கொடுன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கௌதம் வந்து திருந்துற மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நாடகம் ஆரம்பிக்கிறாங்க. இருப்பினும் கௌதமுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பேர் ஒளிஞ்சிருக்காங்கங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஏதோ ஒரு கல்லை ஏதோ உருட்டி விட்டுட்டாங்க போல இருக்கு. ஏய் நீ திருந்திலையா, தனியாக வந்திருக்கேன்னு நினச்சேன், கூட ஆளை கூட்டிகிட்டு வந்திருக்க, அப்போனா நீ எதுக்காக என்னை வர சொன்ன? ஆமாண்டி உன்னை பத்திரமா அனுப்பிச்சி வைக்கலாம் தான் நான் முடிவு பண்ணிட்டேன், நான் உன்னை சும்மா விட மாட்டேன், நான் கூப்பிட்டேன்னு நீ வந்தல்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கௌதம் வந்து சொன்னோன்னே, இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராதுன்னு பக்கத்தில் இருந்த கட்டையை வச்சு கௌதமை தள்ளி விட்டுட்டு அப்படியே வேக வேகமாக வந்து போகிறாங்க, ஓடுறாங்க. நம்ம Shanmugam bharani பஸ்ஸில் வந்துகிட்டு இருக்காங்களே, அந்த பஸ்ஸு வந்து ஆல்மோஸ்ட் இவன் கவிதாவை நோக்கி தான் வந்துகிட்டு இருக்கு. அண்ணா அண்ணா காப்பாற்றுங்கண்ணே காப்பாற்றுங்கண்ணேன்னு சொல்லும்போது சண்முகம் காதில் வந்து விழுந்துருச்சு. ஆனால் வண்டியை நிப்பாட்டுங்கன்னு சொன்னோன்னே, யாருமா நீ அப்படின்னு சொல்லும்போது தூரத்தில் தான் அவங்க இருக்கா இல்லைன்னா கௌதம் அவன் தானே என்னை அடிக்கணும்னு நினைக்கிறான், அது மட்டும் இல்லாமல் என்னை பத்திரமா அமுச்சு வைக்கணும்னு நினைக்கிறானே, நீங்கள் தானே வந்து காப்பாற்றணும், நான் அங்கே சாட்சி சொன்னேன்ல அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா சரிம்மா நீ எங்கள் கூட வா, அதுதான் உனக்கு பாதுகாப்பாக இருக்கும், ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு ஆட்டோ பஸ்ஸோ பிடிச்சி நீ உன் சொந்த ஊருக்கு வந்து போயிடுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, என்னோடய ஒட்டுமொத்த குடும்பமும் இப்போ நிம்மதி இல்லாமல் இருக்காங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த சண்முகம் குடும்பம் தான். ஆனால் என்னோடய எதிரிங்க எல்லாரையும் வசமாக ஒரே வண்டியில் போயிட்டுருக்காங்க. அவங்கள பழி வாங்குறதுக்கு எனக்கு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. அவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது. எங்கள் அம்மா கிட்டே வந்து அனுமதி கேட்டு இது மாதிரி பண்ணுறதுக்குள்ளே விடிஞ்சு போயிடும். இது மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கவே கிடைக்காது. நான் அமைதியாக இருக்க வேண்டிய காலம்லாம் போதும். கடவுளாக பார்த்து தான் எனக்கு இது மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்கன்னு கௌதம் வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, இதிலே நீ என்ன பண்ண போகிற? எனக்கு தெரிஞ்சு யாரையாவது ஒருத்தனை பிடிக்கணும், அவனை வச்சு தான் இந்த வண்டியை நம்ம நல்ல விதமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி மச்சான், யோசனையெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் இதெல்லாம் நடக்குமா? நீ எதிர்க்கிறது சண்முகத்தாச்சே, இப்போ வேற அதிகாரி வேற 2 பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலான்னு ஃபேமிலியாக ட்ரிப்பு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அங்கெல்லாம் இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்க மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், நான் இந்த வாட்டி முடிவு பண்ணிட்டேன், எங்கள் அம்மா எவ்வளோ தெரியுமா வந்து நான் மட்டும் இந்த காரியத்தை வெற்றிகரமாக பண்ணி முடிச்சிட்டேன்னா சந்தோஷப்படுவாங்க, அவங்க மனசில் அளவில்லா சந்தோஷமாக இருக்கும், அதுக்காவது நான் அதாவது பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ஒருத்தவங்களுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் என்ன வேணும் அப்படின்னு சொல்கிறப்ப, நான் வைஜெயந்தியோட பையன் பேசுகிறேன். சொல்லுப்பா தெரியுது அப்படின்னு சொல்கிறப்ப, உங்களை நான் நேரில் வந்து சந்திக்கணும், எனக்கு உங்கள் உதவி அவசரமாக வந்து தேவைப்படுது, அதுவும் இப்போ இங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு நான் உனக்கு என்ன செய்யணுங்கிற விஷயத்த வந்து ஃபோனில் வந்து கேட்டுக்கிறாங்க. கேட்டுட்டு சரி நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க. அந்த இடத்துல என்னமோ ஒரு விஷயம் நடக்க போகுது, நமக்கு ஆதரவான்னு மட்டும் நல்லாவே தெரியுதுன்னு கௌதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து அந்த டீமை சேர்ந்தவங்க, அண்ணன் இப்போன்னு பார்த்து அவங்க அம்மா கூட உள்ளே இருக்காங்க, அப்படி இருக்கும்போது இந்த பையனை நம்பி நம்ம வேலை எதுவும் செய்யலாமா, எதுவும் மாட்டிக்கிட்டா பிரச்சனையாயிட போகுது, இல்லை மாட்டிக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, யார் கொடுத்தா என்ன, அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறது தானே நம்மளோட வேலை, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யோசிச்சுட்டு வரேன் தம்பிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சண்முகமும் பரணியும் ஏதோ ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் நம்ம முத்துப்பாண்டிலேருந்து எல்லாரும் ரூம்லாம் வந்து புக் பண்ணிட்டாங்க போல். அப்படியே இறங்குறாங்க. அண்ணா நம்ம இந்த ஹோட்டலில் தான் தங்க போகிறோமா? ஆமாம்ல, இந்த ஹோட்டலில் தான் தங்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல பிரம்மாண்டமான ஹோட்டலாக இருக்கும் போல் இருக்கே, செலவே நிறையா வருமோ? செலவு பார்க்க வேண்டிய நேரம்லாம் இல்லை, ரொம்ப நாள் கழித்து நம்ம பல வருஷம் கழித்து டூர் வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு வாரத்தில் என்ன பெருசாக செலவாக போகுது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சண்முகமும் தாராளமாக இருக்காங்க. ஐ ஜாலி ஜாலி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இனிமேட்டாவது பொறுப்பாக எல்லோரும் நடந்துப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்னு வைகுண்டம் வந்து சொல்கிறாங்க. ரொம்ப கலப்பாக இருக்குப்பா, ரொம்ப நேரம் வந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்ததுனால, சரி நம்ம போய் ரெஸ்ட் எடுக்க போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வைகுண்டத்துக்கு ஒரு தனியாக ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த ரூமுக்கு வந்து போகலான்னு பார்க்குறாங்க. அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் இது எல்லாம் முத்துப்பாண்டியும் சண்முகமும் வந்து எழுதி கொடுத்துட்றாங்க. யார் யாருக்கு எத்தனை ரூம் கேட்ட உடனே ஒரு 10 ரூம் கிட்டே வந்து புக் பண்ணியிருக்காங்க. எல்லா ஜோடிகளுக்கும் தனித்தனி ரூம் தான் வந்து போட்டிருக்காங்க. நம்ம சண்முகம் வைகுண்டம் மட்டும் தனியாக வந்து போயிட்டே இருக்காங்க. ரூம்லாம் சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அங்கே ஒருத்தரை வந்து சந்திக்கிறாங்க. உங்களுக்கு என்ன தேவைனாலும் என்கிட்ட வந்து கேளுங்க, உங்களுக்கு தேவையை எதுவாக இருந்தாலும் அதை நான் வந்து செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒருத்தர் வந்து வராங்க. சரிப்பா, இருக்கிற லக்கேஜ் எல்லா ரூம்லேயும் வந்து வைக்கணும்ப்பான்னு சொன்னோன்னே அப்படியே எல்லோரும் வந்து அவங்கவுங்க ரூமுக்கு வந்து லக்கேஜ் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு, இதான் சார் ரூம், உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் ஃபோன் அடிங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் ரூமுக்குள்ளே வந்து பத்திரமா வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. ஒரு பக்கம் கௌதம் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க, ஓ இந்த ஹோட்டலில் தான் தங்கியிருக்கீங்களா, உங்களை தேடி நானும் வந்துக்கிட்டு இருக்கேன், நானும் அதே ஹோட்டல்லேயே வந்து தங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கௌதமும் வந்து யோசிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.